Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம மகாபாரதம் பார்த்துட்டு வரோம். யுத்த களத்தை தான் குருஷேத்திர போறதான் பார்த்துட்டு இருக்கோம். 8ஆம் நாள் போர் நிறைவேறியது. இப்போது 9ஆம் நாள் போர். 9ஆம் நாள் போர் ஆரம்பமாகறதுக்கு முன்னாடி துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று தனக்கு நேர்ந்த தோல்விகள் எல்லாம் சொல்லி கொடிய மொழிகளாலும் ஈட்டியால் குத்துவது போல பீஷ்மரை வார்த்தைகளால் புண்படுத்துகிறான். ஆயினும் பீஷ்மர் பொறுமையை இழக்கவில்லை. பயங்கரமா அவரை பேசுறான். அந்த தர்மாத்மாவை அவன் தூத்துறான். அப்போ பீஷ்மர் சொல்றாரு, துரியோதனா, சக்திக்கு தக்கபடி முயற்சி செய்கிறவனும் உனக்காக யுத்தத்துல பிராணனை ஹோமம் செய்கிறவனுமான என்னை ஏன் நீ இப்படி துன்புறுத்துற? வார்த்தைகளால என்ன கொல்ற? சொல்லத்தக்கது எது, சொல்லத்தகாதது எது என்பதை அறியாமல் பேசுகிறாய். மரணம் சமீபிக்கும் போது மரங்கள் எல்லாம் பொன்மயமாக தோன்றும் சொல்வாங்க. அவ்வாறு இப்போது நீ விஷயங்கள் எல்லாத்தையுமே துரியோதனா விபரீதமாக உணர்கிறாய். வேண்டுமென்றே நீ செய்து கொண்ட விரோதத்தின் பயனைத்தானே நீ இப்பொழுது அனுபவிக்கிறாய். எவ்வளவோ சொன்னோம், தடுத்து பார்த்தோம், போர் வேண்டாம் அப்படின்னு கேட்டாயா? ஆண்மையை இழக்காமல் தைரியமாக போர் செய்வதே இப்போது நீ செய்யக்கூடியது. அதுவே தர்மமாகும். சிகண்டியை நான் எதிர்த்து போர் செய்ய முடியாது. அவள் ஒரு பெண். ஸ்திரீயை வதம் செய்வது என்னால் முடியாத காரியம். பாண்டவர்களையும் என்னால் கொல்ல முடியாது. என் மனம் ஒவ்வாது. இரண்டு விஷயங்களை தவிர்த்து மற்றபடி எல்லா வீரர்களையும் எதிர்த்து நான் போர் செய்வேன். சத்திரிய குலத்திற்கு பொருந்திய முறையில் நீ மனம் தளர்ச்சி இல்லாமல் யுத்தம் செய் என்று பிதாமகர் துரியோதனுக்கு இதமாக சொல்லிவிட்டு அன்று சேனையை அணிவகுக்க வேண்டிய முறையும் போரை எப்படி நடத்த வேண்டும் என்ற முறையும் சொல்லி அனுப்பினார். துரியோதனன் ஆறுதல் அடைகிறான். துச்சாதனை அழைத்து, தம்பி, நம்முடைய முழு பலத்தையும் இன்று யுத்தத்துல செலுத்தலாம். பீஷ்மர் பரிசுத்தமான எண்ணத்தோடு தான் நமக்காக போர் புரிகிறார். சிகண்டி ஒருவனை மட்டும் நான் எதிர்க்க முடியாது தானே சொல்றாரு. வேறு யாரை பற்றியும் நாம் கவலைப்பட வேண்டியவில்லை. சிகண்டியாயை அவரை தாக்காமல் நாம தான் பார்க்கணும். அஜாக்கிரதையாக இருந்தால் சிம்மத்தை கூட சென்னாய் கொன்று விடும் அல்லவா அப்படின்னு சொல்றான் துரியோதனன். 9ஆம் நாள் யுத்த களத்தில் அபிமன்யுக்கும் அலம்பசனுக்கும் பெரும் போர் நடந்தது. புகழ்பெற்ற தனஞ்சயனை போல குமாரனும் யுத்தம் செய்து அலம்பசனை ரதமிழந்து யுத்த களத்தை விட்டு ஓடச் செய்தான்.
சாத்திகிக்கும் அஸ்வத்தாமனுக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. துரோணர் அர்ஜுனனை எதிர்த்தார். பிறகு எல்லா பாண்ட வீரர்களும் பீஷ்மரை எதிர்த்தார்கள். துரியோதனன் பீஷ்மரை காக்க துச்சாதனனை ஏவினான். பீஷ்மர் கடும் போர் புரிந்து பாண்டவ வீரர்களுடைய முயற்சிகளை எல்லாத்தையுமே பீஷ்மர் வீணாக்கினார். பாண்டவ சேனை சுற்றி சுற்றி தடுமாறும் பசு கூட்டத்தை போல மிகவும் தீனமான மிகவும் மோசமான நிலையை அடைந்தது. அப்போது கிருஷ்ணன் வந்து தேரை நிறுத்தி, பார்த்தனே அர்ஜுனா, நீயும் நின் சகோதரர்களும் 13 ஆண்டுகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த காலம் இப்போது வந்திருக்கிறது. சத்திரிய தர்மத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பீஷ்மரை கொல்ல தயங்க வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணர் அறிவுறுத்துறார். அர்ஜுனன் தலைகுனிந்து கொல்லத்தகாத ஆச்சாரியர்களையும் பிதாமகரையும் சொல்லுவதை விட கொல்லுவதை விட வனவாசமே சுகமாக இருந்தது. ஆயினும் நீ சொல்லுவதை செய்கிறேன், ரதத்தை செலுத்து என்றான். அர்ஜுனன் மிகவும் வருத்தப்பட்டு காரியத்தில் விருப்பம் இல்லாதவனாக சென்றான். பீஷ்மரோ மத்தியான காலத்து சூரியனை போல அவ்வளவு அழகாக ஜொலித்தார். பார்த்தனுடைய தேர் பீஷ்மரை நோக்கி சென்றதும் பாண்டவ சேனை மறுபடியும் தைரியம் அடைந்தது. பீஷ்மர் அர்ஜுனுடைய தேரின் போரில் பொழிந்த அம்பு மழையானது அதை முற்றிலும் மூடிவிட்டு பாகனாவது குதிரையாவது தேராவது அர்ஜுனனாவது ஏதும் தெரியாமல் போயிற்று. கிருஷ்ணன் பரபரப்பில்லாமல் ஜாக்கிரதையாக தேரை செலுத்தினான். அர்ஜுனன் செலுத்திய அம்புகளால் பீஷ்மர் வில் பலமுறை அறுபட்டு கீழே விழுந்தது. பீஷ்மர் அர்ஜுனனை புகழ்ந்து வேறு வில்லை எடுத்து பார்த்தனையும் கிருஷ்ணனையும் அடித்து காயப்படுத்தினார். அப்போது நீ சரியாக போர் புரியவில்லை என்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லி கோபத்தோடு தேரை விட்டு கீழே குதித்து சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை நோக்கி சென்றான். கோபத்துடன் வரும் வாசுதேவனை பார்த்து பீஷ்மர், புண்டரிகாஷனே வருவாய், உன்னால் கொல்லப்பட்டு நான் உயிரை விடுவேன் என்று வரவேற்றார். அர்ஜுனன் மாதவனை பின்தொடர்ந்து இரு கைகளால் கட்டி பிடித்து கொண்டு, ஆயுதம் எடுத்து போர் புரிய போவதில்லை என்று நீ சொன்ன வார்த்தை பொய்யாக்க வேண்டாம், இது என் பொறுப்பு. அன்புக்குரிய பீஷ்மரை நான் அம்பு எய்து வீழ்த்துவேன், நீ தேர் ஏறி குதிரைகளை நடத்து என்று சொல்லி வாசுதேவனை பின் திரும்பச் செய்தான். பீஷ்மர் போரை துவக்கினார். பாண்டவர்கள் சேனை மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் சூரியன் அஸ்தமமானான். யுத்தம் நிறுத்தப்பட்டது. எவ்வளோ ஒரு இது மாதிரி மனதை உருக்கக்கூடிய நிகழ்வுகள் கூடிய 9ஆம் நாள் யுத்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.